வணக்கம். ஆடிப்பூரத்தை முன்னிட்டு செஞ்சி மாரியம்மனுக்கு 37ம் ஆண்டு பூ பல்லாக்கு திருவிழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி கிருஷ்ணாபுரம் நிலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் மலர்தொடு வியாபாரிகள் சார்பில் 37ம் ஆண்டு பூ பல்லாக்கு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு முன்னதாக வாழை மர தோரணங்களும் வண்ண மின் விளக்குகளும் அலங்கரிக்கப்பட்டு ஆலயம் விழாக்கோலமாக காட்சியளித்தது. ஆடிப்பூரத்தை ஒட்டி அன்று காலை முதல் மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக பூஜையும் ஆராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து செஞ்சி அங்காளம்மன் ஆலயத்தில் இருந்து காந்தி பஜார் வழியாக மாரியம்மன் ஆலயத்திற்கு பக்தர்கள் அக்னி சட்டி எடுத்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினார்கள். இதனை அடுத்து திரளான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு அங்காளம்மன் ஆலயத்திலிருந்து ஊர்வலமாக பால் குடம் எடுத்து வந்து மாரியம்மனுக்கு சிறப்பு பால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மாரியம்மனுக்கு வண்ண வளையல்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனையும் திருவிளக்கு பூஜையும் நடைபெற்றது. இரவு 10 மணி அளவில் பல வித மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட உற்சவ மூர்த்திகளான விநாயகர், முருகர், மாரியம்மன் பம்பை மேல நாதஸ்வரம் இசைக்கிய வான வேடிக்கையுடன் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பூ பல்லக்கில் எழுந்தருளிய சுவாமி வீதி உலா காட்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழா குழுவினரால் பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. ஆடிப்பூர பூ பல்லாக்கு திருவிழா ஏற்பாட்டினை செஞ்சி மலர்த்தோடு வியாபாரிகள் செய்திருந்தனர். தமிழ்நாடு செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் மதியழகன். செய்திகள் வாசிப்பது வெங்கட். நன்றி, வணக்கம்.
மந்தாலியா காணோம்.